பயங்கரமான ஐடியா ரெண்டு நாளைக்கு லக்ஷ்மிக்கு இதே மாதிரி சமைச்சு போட்டா அவ கொட்டம் அடங்கிடும் இதுல எலிபாச்சான செட்ட எப்படி இருக்கும் அம்மா அம்மா ஐயா வராரு என்ன ஆரோக்கியம் அம்மா தேட்டு வந்திருக்க இது அம்மா என்கிட்ட இருவத்தஞ்சு ரூபா கடனா கேட்டாங்க இது இல்ல அம்மா கிட்ட நான் கை மாத்தா இருவத்தஞ்சு ரூபா கேட்டேன் கேவலம் இருபத்தஞ்சு ரூபாய் இது அம்மா கிட்ட கேக்கணுமா என்ன கேக்க கூடாது சரி நீங்க இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க இல்லையே இதுக்கு அம்மா கிட்டே கேட்டிருக்கலாம் அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க நானே கை செலவுக்கு துட்டு இல்லாத அல்லாடுறீங்க அம்மா வந்தோடனே ஐம்பது ரூபாய் கேளு உனக்கு இருபத்தஞ்சு எனக்கு இருபத்தஞ்சு ம் சே எப்படி இருந்தீங்க கொஞ்சம் ஒத்துங்க இப்படி ஆயிட்டீங்களே சார் ஐயோ இது சமையல் ரூம்ல இருந்து ஏதோ தீர வாசனை வருது ஐயோ அப்படியா இரு வந்துடுறேன் ஆ இந்த லெட்டர் எப்படி கொடுக்கறது லட்சுமி அம்மா வேற வீட்டில் இல்லை இந்த வேலையை செய்யலைன்னா தொலைச்சிருவேன்னு சொல்லிருக்காங்களே முதலாளி அம்மா ஆ வைக்கிறதுக்கு சரியான ஆரோக்கியம் பிரியாணி பண்ணேன் கொஞ்சம் எங்க போயிட்டா கையில காசு இல்லன்னா ஆரோக்கியம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான் உம் என்ன இந்த பேஜ் பிரிண்டே ஆகல எவ்வளாமா வாங்க சார் என்னப்பா சமையலா எலியா இருந்த நான் புளி ஆயிட்டேன் நீ எலி ஆயிட்ட இல்ல சார் பலி ஆயிட்டேன் தெய்வம் எப்படி என் காலை அமுக்குச்சு பாத்தியா அப்ப சோழால் ஒரு பார்ட்டி கொடுக்குறீங்களா என் ஒய்ஃப் மாங்கா கடிக்கட்டும் தாஜுக்கு டாப்லேயே டின்னர் தர உங்க சம்சாரம் மாங்கா கடிக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு சார் டின்னர் அதுதான்டா சந்தோஷம் சல்லாபா எல்லாம் கூடி வரட்டும் அதுக்கு ஒரு நெத்தியடி பிளான் கூட நெத்தியடி பிளான் முதல்ல கேட்டா என்ன லெட்டர் இது நெத்தியடி பிளான் ரகசியமாக படிக்கவும் திட்டத்தை லெட்டர்ல எழுதி தில்லாவே குடுக்கறான் கில்லாடி ராடி நேராக இந்திரவு புறப்பட்டு மகாபலிபுரம் செல்லவும் கெஸ்ட் ஹவுஸில் நாலு நாள் தங்கவும் ரங்கால் பண்ணி பேசுகிறேன் கவலை வேண்டாம் நான் இருக்கிறேன் ஜாலியாக இருக்கவும் எப்படி நான் நாலு நாள் தனியா ஜாலியா இருக்கிறது அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிருப்பா பண்ணிட்டேன் உன் பிளான் எனக்கு புரியுதா அப்புறம் வீட்டை விட்டு ஓடனா அவ பதறுவா புருஷ அருமன்னா என்னன்னு புரிஞ்சுக்குவா கொடுமை தாங்காம தான் வீட்டை விட்டு ஓடனேன்னு நாலு நாள் கழிச்சு வந்து சொன்னா நம்பிடுவா அப்புறம் சந்தோஷந்தா தல்லா வந்தா டோட்டல் சரண்டர் சூப்பர் பிளான்

போன் போட்டு என்ன விஷயம் கேட்டனே பதில் நீங்கள் செய்த நம்பரை சரிபார்த்து கொள்ளவும் ரிப்ளை சார் என்ன நம்ம என்ன ஆயாது சரி சிவராமனா அவனுமா ஐயோ சொல்றீங்க

அவர் பழகு எனக்கு லெட்டர் மகாபலிபுரத்துக்கு போய் திருட்டு தனமோ தாலி கட்டிக்கிறதா எம்டி லெட்டர் எழுதி அவருடைய லெட்டர் பேர் பாருங்க முடிஞ்சா மிஸ்டர் புருஷோத்தமன் எனக்கே துரோகம் பண்ற தூரத்துக்கு போயிட்டீங்களா வர மகாபலிபுரத்துக்கு யோ புல்டாக இருந்து இருந்து என்னோட அடிமடியிலேயே கை வச்சிட்டியா வர என் மகாபலிபுரத்துக்கு ஒரு கொலை பேப்பர் நியூஸ் வரேன் எங்க கத்தி சீப்பா கிடைக்கும் எது எப்படியோ நாளைக்கு ஆபீஸ்ல கொடி அரக்கம்பத்தெல்லாம் பறக்க போகுது

நேரம் அந்த பணத்துக்கு அவன் தண்ணி போட்டுக்கிட்டிருப்பான் அது நமக்கு டபுள் பாதுகாப்பு இதான் நமக்கு முதல் பகல் ஏதோ ஒரு குழந்தை கேப்பா என்ன உருஷா சார் கெஸ்டோ செய்துதானே ஆமா இதான் நீ யாரு ஒரு மெட்ராஸ் பேரு லக்ஷ்மி லட்சுமியா ஆமா நாங்க ஏதோ செட்டப் பண்ணிக்கிறோம் பங்களாவை தொண்டு உருனாங்களா அந்த குட்டி நீதானா குட்டி கிட்ட சொல்ல போல ஒடிச்சிருவேன் குட்டியை கொண்டான் குட்டியை கொண்டானா. எங்க ஐயா கக்கிற ரூம் அப்ப எங்க போறது அந்த ரூமுக்கு போவோம் ஆமா உள்ள பாத்ரூம் இருக்குல்ல மூஞ்சி கழுவணும் இருக்கு எங்க முதலாளிக்கு சுத்தமா இருந்தா பிடிக்கும் பாத்ரூம்ல மூஞ்சி கழுவும் போதுமா பாட்டு பாடினா மூஞ்சி கழுவு பாத்ரூம் கதவுக்கு தாப்பாடே கிடையாது சிவராம சம்சாரம் இங்கே எதுக்கு வந்தாங்க பெரிய இடத்து விஷயம் நமக்கு எதுக்கு பதுங்கு

இந்த ரூம் கு மோகினி நடமாட்டம் இருக்குதான். அந்த ரூம் போக முடியாது. ஜெகன் மோகினியா குளிக்கி தெய்வ நாயகியே பாத்துட்டே பேயாவது பிசாசு ஆவது. ஐ சே க்கா. மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணே கேளேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா

என்ன ஒரு பாவி சிவராமா நீ இவ்வளவு மோசமா போவேண்டா சத்தம் கேட்குது ஆபத்து வந்துடுச்சு ஆபத்து வந்துடுச்சு இப்படி குதிக்கிறீங்க இல்ல

அட பாவி புருஷோத்தமா யோ நீ பண்றது நியாயமா யா புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு தப்பு நடக்கலங்கறியா நல்ல பொண்ணை சொல்லாத அது ரொம்ப நல்ல பொண்ணு

இதெல்லாம் உங்க வேலை தானா ஆமா அதான் நம்ம வீட்ல இவ ஓங்கிடுச்சா ஏமா உன் புருஷன தைரியசாலியா ஆம்பளையா மாத்தணும்னு பார்த்தா அடக்க ஒடுக்கமா இருந்த என் பொண்டாட்டிய பத்திரகாளியா மாத்திட்டே உன்ன மாதிரி இருந்தாலும் நீ யார் எங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு என்னங்க இப்படி கேக்குறீங்க சிலோன்ல உள்நாட்டு கலவரத்தை அடக்க முடியல உடனே அமைதிப்படையே அனுப்புறாங்க அது மாதிரிதான் இதுவும் எனக்கு இவன் ஐடியா கொடுத்தா அதுக்கு அந்த அப்பா இப்ப என்ன பண்ணுவா இல்லங்க தப்பு என் மேலதாங்க அவங்க சொன்னாங்க அனி ஏன் புத்தி எங்க போச்சு ஆனா ஒண்ணு என் வீட்டுக்காரைய மூஞ்சி மேல காஃபி கொட்டனப்போ அதுல எனக்கு கிடைச்ச சுகம் கை நீட்டி அடிச்சுட்டு அப்புறமா அணிக்கிறதுல இருக்கிற சுகம் இதெல்லாம் அவரு நான் அடக்கி ஆள்றதுல கிடைக்கலங்க தயவு செஞ்சு என்ன பழைய லக்ஷ்மியாவே வாழ

சார் இதுக்கு நீங்க தான் எனக்கு நன்றி சொல்லணும் ஆமா உங்க லெட்டர் ஹெட்ல எழுதி இருந்த விவரத்தை பார்த்து தான் நாங்களே இங்க வந்தோம் அந்த லெட்டர் எழுதினது யாரு ஐயா மன்னிக்கணும் நீயா அந்த லெட்டர் நான் தான் நீ பாட்டுக்கு எழுதிட்ட இங்க நடந்துகிட்டு இருக்கிற குழப்பத்தை பாத்தியா ஐயா உடனே ஐயா எங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க ஓஹோ சாரி நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா இருக்கு இப்ப எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம் இவள நான் கட்டிக்கிட்டேன் இவளுக்கு நான் அடங்கி போறதா இல்ல அடக்கி ஆள்றதா நீங்க என்ன மாதிரி செய்யுங்க முதல் பொண்டாட்டி அடைக்கைங்க இரண்டாவது பொண்டாடி அடைய போடுங்களாம் அப்படி இல்லடா